ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு போட்ட லைவ்லேயும் முந்தா நேற்று போட்ட லைவ்லேயும் ரொம்ப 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 எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல இன்னைக்கு லைவில் அத்தனை பேர் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இன்னைக்கு போயிருக்கிற வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா 12,000க்கு மேலே போயிருக்குது வியூவர்ஸு. வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக போய் என்னோடய ஐடியில் போய் செக் பண்ணிக்கோங்க. நான் எதிர்பார்க்கலைங்க இவ்வளோ பேர் வருவீங்கன்னு சொல்லிட்டு. நான் லைவே போடுறதே விட்டுட்டேன். ஏன்னா நிறைய பேட் கமெண்ட்ஸுங்க வருது. ஸோ அதனால் நான் லைவே போடுறதே கிடையாது. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா இன்றைக்கின்னு பார்த்தா லைவ் போடுற நேரத்தில் வீவா இருந்தார். நிறைய பேர் வந்து வீவா இல்லையா, அண்ணா இல்லையா, அண்ணா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய நல்ல உள்ளங்கள் கேட்டிருந்தீங்க. அவர் இருக்கும்போது நம்மளால் வீடியோ போட முடியல, வீடியோ போடும்போது அவர் இருக்க முடியல. ஸோ இன்னைக்கு அவர் வந்து சரியான வெயிலுன்றதுனால வேலைக்கு லேட்டாக தான் போகணுன்றதுனால வீட்டில் தான் இருந்தார். அவர் வீட்டில் இருக்கிற டைமில் வந்து விக்ரமும் நானும் தான் லைவ் படிச்சுட்டு இருந்தோம். படிச்சுட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வந்து அவரே தான் கேட்டுட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஃபோனில் படம் பார்த்துட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணால் யாரையும் பார்க்க மாட்டார், ஃபோனை தான் பார்த்துட்டே இருப்பார். இன்னைக்கு அந்த லைவில் அத்தனை பேர் வந்ததுக்கு அவரே வாங்கி பிடுங்கி கூட நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தார். ஸோ எதிர்பார்க்காத ஒரு நாள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக யார் யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு, என்னோடய சேனலுக்கு என்ன நான் பேசுனாங்களோ சரி, சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் வெளியாளுங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் இவ பாரு வீடியோ போடுறா அப்படி இப்படின்னு பேசுகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு உங்களோட லவ்வும் சப்போர்ட்டும் இவ்வளோ தூரம் வரைக்கும் கொடுக்கீங்க, இன்னும் எனக்கு அதிக அதிகமாக நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சாலே ரொம்ப ரொம்ப ஹாப்பி நான். ஸோ இவ்வளோ வியூவர்ஸ்லாம் இந்த லைவெல்லாம் 12,000 வியூவர்ஸ்லாம் போனது கிடையாது. இதுக்கே நான் இவ்வளோ சந்தோஷப்படுறேன். இன்னும் அதிகமாக போயிடுச்சுன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும்ன்றது கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். இதுவும் நீங்கள் தான் எனக்கு கொடுத்தது, சரிங்களா? அப்புறமா வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எனக்கு, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கிறேன். நிறைய கொஸ்டின்கள் நிறைய கேள்விகள் கேட்டிங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணோம் இன்னைக்கு. லைவ் அவ்வளோ ஒரு சூப்பராக போயிடுச்சு. இந்த நாள் எப்போவுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நேற்றெல்லாம் ரொம்ப ஒரு டல்லாக இருந்தேன். ஓகே மக்களை, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க தொடர்ந்து. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க ஒரு நம்பிக்கையால் தான் நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். யார் யாரெல்லாம் என்னோடய சேனலை வந்து கேவலமாக பேசுனாங்களோ உங்கள் எதிரிலலாம் கண்டிப்பாக என்னோடய மக்கள் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக டெய்லி லைவு போடுவோம். ஸோ வீவாக்கு நேரமோ டைமோ கிடைக்கும்போது கண்டிப்பாக போடுறேன். எத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் பண்ணாமல் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே எனக்கு மேலே தூக்கி விடுற மாரி இருக்கும். ஸோ நமக்கு கேவலமாக பேசுகிற ஆளுங்களுக்கு தப்பான கமெண்ட் பார்த்தாலே வந்து அப்படியா இப்படியான்னு நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஏறி மிதிச்சுட்டு நம்ம போயினே இருக்கோம். நம்ம.